எனது குருமார்கள் ஸ்ரீ அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகராஜ் அவர்களுக்கும் ஷிரடி சாய்நாத் மகராஜ் அவர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள் ஸ்ரீ சாய் சத் சரித்தம் அத்தியாயம் பதினாறு பதினேழு துரித பிரம்மன் ஞானம் இவ்விரண்டு அத்தியாயங்களும் சாய்பாபாவிடமிருந்து துரிதமாக பிரம்மன் ஞானத்தை பெற விளைந்த ஒரு செல்வந்தரின் கதையை பற்றி கூறுவதாகும் முன்னுரை முன் அத்தியாயத்தில் சோல்கரின் சிறிய அளவிலான சமர்ப்பண விரதம் எவ்விதம் நிறைவேற்றப்பட்டு ஏற்கப்பட்டதென விளக்கப்பெற்றது பெற்றது அன்புடனும் பக்தியுடனும் அளிக்கப்படும் எத்தகைய சிறிய பொருளையும் பாராட்டுதல்களுடன் ஏற்றுக்கொள்வார் என்று அக்கதையின் வாயிலாக சாய்பாபா அறிவுறுத்தினார் ஆனால் அதுவே பெருமையுடனும் இருமாப்புடனும் அளிக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிடுவார் தாமே சச்சிதானத்தினால் சத்து சித்து ஆனந்தம் முழுமையும் நிரம்ப பெற்றிருந்தமையால் வெறும் புறச்சம்பிரதாயங்களை அவர் பெருமளவு லட்சியம் செய்வதில்லை அடக்க ஒடுக்கத்துடனும் பணிவான உணர்வுடனும் ஒன்று சமர்ப்பிக்கப்படுமானால் அதை அவர் வரவேற்று பேரார்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொள்வார் உண்மையில் சாய்பாபாவை போன்ற சத்குருவை காட்டிலும் மிகுதியான தாராளம் தயை முதலான பண்புகள் அமைய பெற்ற பிரிதொருவர் எவரும் அவரை சிந்தாமணி கல்லுக்கோ நினைத்தவை அனைத்தையும் தரும் ஓர் அரும் பொன்மணி கற்பகத்தருவிற்கோ விருப்பங்களை ஈடேற்றும் தெய்வீக மரம் காமதேனுவிற்கோ விருப்பங்களை ஈடேற்றும் தெய்வீக பசு ஒப்பிட முடியாது ஏனெனில் நாம் விரும்பினவற்றை மட்டுமே அவைகள் அளிக்கின்றன ஆனால் சத்குருவோ கருதுதற்க ஆராய்ந்து அறிதற்கியலாத மெய்பொருளாம் விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை நமக்கு நல்குகிறார் இப்போது சாய்பாபாவிடம் வந்து தனக்கு பிரம்ம ஞானம் அளிக்க வேண்டும் என்று மன்றாடி வேண்டிக்கொண்ட ஒரு பணக்காரரை சமாளித்து எப்படி அனுப்பி வைத்தார் என்னும் கதையை கேட்போம் தனது வாழ்க்கையில் மிகவும் சுபிக்ஷத்துடன் விளங்கிய பணக்காரர் ஒருவர் இருந்தார் துரதிருஷ்டவசமாக அவர் பெயர் இருப்பிடம் முதலியன குறிக்கப்படவில்லை அவர் ஏராளமான செல்வம் வீடுகள் வயல்கள் நிலங்கள் முதலியவற்றை பெருந்திரளாக குவித்திருந்தார் பல வேலையாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராக இருந்தார் பாபாவினது புகழ் அவரது செவிகளை எட்டியபோது அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவை இருக்கவில்லை என்றும் எனவே அவர் ஷீரடிக்கு சென்று பாபாவிடம் பிரம்ம ஞானத்தை அருளும்படி வேண்ட போவதாகவும் அங்கனம் அதை அவர் பெற்றால் அது நிச்சயம் தன்னை இன்னும் அதிக மகிழ்ச்சியுடையவராக்கும் என்றும் கூறினார் அவரது நண்பர் பின்வருமாறு உரைத்து அவர் கருத்தை மாற்ற முயன்றார் பிரம்மத்தை அறிவதென்பது அவ்வளவு எளிதல்ல அதிலும் குறிப்பாக மனைவி மக்கள் செல்வம் என்னும் கவனங்களிலேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரருக்கு அது எளிதே அல்ல ஒரு பைசாவும் தர்மத்திற்காக ஈயா மனிதராகிய உம்முடைய பிரம்மஞான நாட்டத்தை யாரை திருப்தி செய்ய இயலும் இப்பேர்வழி தமது நண்பரின் அறிவுரையை பொருட்படுத்தாது போய் வர குதிரை வண்டியை பேசி அமர்த்தி ஷிரடிக்கு வந்தார் மசூதிக்கு சென்று சாய்பாபாவை பார்த்தார் அவர் பாதங்களில் விழுந்து கூறினார் பாபா இங்கு வருவோர் அனைவருக்கும் எவ்வித தாமதமுமின்றி தாங்கள் பிரம்மத்தை காண்பிக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டு தொலைவில் உள்ள எனது இடத்திலிருந்து இங்கு நான் வந்திருக்கிறேன் எனது பிரயாணத்தால் மிகவும் களைப்படைந்துள்ளேன் நான் தங்களிடம் இருந்து பிரம்மத்தை பெறுவேனாகில் எனது கடின முயற்சிகளெல்லாம் நன்றாக ஊதியம் அளிக்கப்பட்டு பரிசு நல்கப்பட்டவையாகும் பாபா அப்போது கூறியதாவது ஓ எனது அருமை நண்பனே ஏங்கிக் கவலையுறாதே நான் உடனேயே உனக்கு பிரம்மத்தை காண்பிக்கிறேன் எனது நடைமுறை தொடர்புகள் அனைத்தும் ரொக்கத்திலேதான் கடனில் அல்ல எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம் தேக ஆரோக்கியம் ஆற்றல் புகழ் பதவி நோய் தீர்த்தல் போன்ற இவ்வுலக பொருட்களையே கேட்கின்றனர் இங்கு வந்து பிரம்மஞானத்தை கேட்பவர் அரிது இவ்வுலக பொருட்களை கேட்பவர்களுக்கு பஞ்சமே இல்லை ஆத்மார்த்த விஷயங்களில் ஆர்வமுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உம்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்மஞானம் தரச் சொல்லி வற்புறுத்தும் போது அத்தருணத்தை யான் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாக கருதுகிறேன் எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உனக்கு பிரம்மத்தின் சுற்றுச்சூழலையும் அதை அடைவதில் உள்ள சிக்கல்களையும் தெரிவித்து தெளிவிப்பேன் என்றார் இதை புகன்ற பின்னர் பாபா அவருக்கு பிரம்மத்தை புலப்படுத்த ஆரம்பித்தார் அவரை அங்கே அமரும்படி செய்து பிரிதோர் உரையாடலிலோ விவகாரத்திலோ அவர் ஈடுபடும்படியாக செய்தார் இவ்வாறாக தற்காலிகமாக அவரை தம் வினாவினை மறக்கச் செய்தார் பிறகு ஒரு பையனை கூப்பிட்டு அவனை நந்து மார்வடியிடம் சென்று ஐந்து ரூபாய் கைமாற்று வாங்கி வரும்படி கூறினார் பையன் சென்று உடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டியிருப்பதாயும் கூறினான் பின்னர் பாபா அவனை மளிகை கடைக்காரர் பாலாவிடம் சென்று அவரிடம் இருந்து குறிப்பிட்ட கைமாற்றை வாங்கி வரும்படி கூறினார் இம்முறையும் பையன் வெற்றி பெறாமல் திரும்பி வந்தான் இந்த பரிசோதனை இரண்டு மூன்று முறை அதே விளைவுடன் நடத்தப்பட்டது நாம் அனைவரும் அறிந்தவாறு சாய்பாபா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவதாரமாகும் பின்னர் இந்த அற்பத் தொகையான ஐந்து ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகிறது அதனை கைமாற்றாக பெறுவதற்கு அவர் ஏன் அரிதின் முயல வேண்டும் என்று சிலர் வினவக்கூடும் உண்மையில் அவருக்கு இத்தொகை தேவை இருக்கவில்லை நந்துவும் பாலாவும் அவரவர் இடங்களில் இல்லை என்பதை பாபா நிச்சயமாக முழுமையும் தெரிந்து கொண்டே இருந்தார் இவ்வழிமுறையை பிரம்மத்தினை எய்த விழைகின்றவருக்குரிய ஓர் சோதனையாக மேற்கொண்டார் போலும் அப்பெருந்தகை கரன்சி நோட்டுகளின் கற்றை ஒன்றினை தம் பையில் வைத்திருந்தார் அங்கனம் அவர் உண்மையிலேயே ஆர்வமுள்ளவராக இருந்திருப்பின் ஐந்து ரூபாய் பெறுவதற்காக பாபா தீவிரமாக முயற்சித்துக் கொண்டிருக்கும் அத்தருணம் அங்கே அமைதியாக அமர்ந்து கொண்டு நிகழ்வனவற்றின் வெறும் மேலோட்ட பார்வையாளராக இருந்திருக்க மாட்டார் பாபா தமது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திருப்பிக் விடுவார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்பத் தொகையே என்றும் அவர் அறிந்தே இருந்தார் எனினும் அவருக்கு ஒரு உறுதியான தீர்மானத்துக்கு வரவோ தொகையை முன்வந்து அளிக்கவோ இயலவில்லை அத்தகைய மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய பொருளான பிரம்ம ஞானத்தை பாபாவிடமிருந்து பெற விரும்பினார் பாபாவிடம் அன்பு பூண்ட வேறு எந்த மனிதனும் சும்மா பார்த்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உடனடியாக பாபாவுக்கு ஐந்து ரூபாயை அளித்திருப்பான் இம்மனிதரின் இயல்பு வேறானதாக இருந்தது அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை திரும்பிச் செல்வதற்கு பதட்டமாக இருந்தமையால் பொறுமை இழக்க தொடங்கினார் பாபாவிடம் அன்றாடி ஓ பாபா தயவு செய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் பாபாவும் ஓ எனதருமை நண்பனே நீ பிரம்மத்தை கண்ணுறும் பொருட்டாகவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு நான் நுணுக்க விபரமாக ஆய்ந்த வழிமுறைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ளவில்லையா சுருக்கமாக அவை இவ்வாறானதாகும் பிரம்மத்தினை கண்டு உணர்வதற்கு ஒருவன் ஐந்து பொருட்களை கொடுக்க வேண்டும் அதாவது ஐந்து பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும் அவையாவன ஒன்று ஐந்து பிராணன்கள் முக்கிய சக்திகள் இரண்டு ஐந்து உணர்வுகள் செயலில் ஐந்து பார்வையில் ஐந்து மூன்று மனது நான்கு புத்தி ஐந்து அகங்காரம் பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதி என்னும் வழியானது கத்தி முனையில் நடப்பதனை நிகர்த்த கடினமான ஒன்றாகும் என்று ஆரம்பித்து இப்பொருளினை பற்றி சாய்பாபா நீண்ட போதனை அளித்தார் அதனுடைய கருத்துரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான வரையறைகள் தகுதிகள் எல்லோரும் தத்தமது வாழ்நாட்களிலேயே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ மாட்டார்கள் அதற்காக சில தகுதிகள் முழுமையுமாக தேவைப்படுகின்றன ஒன்று முமுக்ஷை அல்லது விடுதலை அடைய செறிந்த விருப்பம் தான் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தலைகளில் நின்று விடுபட வேண்டும் என்ற அந்த லட்சியத்திற்கே ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவன் மற்றதை பற்றியும் கவலையுறாதவன் ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதியுடையவன் ஆகின்றான் இரண்டு விரக்தி இவ்வுலக மறு உலக பொருட்களின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி இகபரங்களில் தனது செய்கையால் விளையும் பொருட்கள் ஆதாயங்கள் கௌரவங்கள் இவைகளை ஒருவன் வெறுத்தாலன்றி ஆத்மீக ராஜ்யத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமை இல்லை மூன்று அந்தர்முகதா உன்முக சிந்தனை கடவுளால் நமது உணர்வுகள் அனைத்தும் புறத்தே செல்லும் போக்குடையவர்களாய் படைக்கப்பட்டிருக்கின்றன எனவே மனிதன் எப்போதும் தனக்கு புறத்தே உள்ளவனவற்றையே நோக்கி அகத்தை பாராதிருக்கிறான் ஆத்மானுபூதியையும் இரவா புகழுடைய பெருவாழ்வையும் விரும்புபவன் தனது கூர்த்த நோக்கை உன்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவைப் பார்க்க வேண்டும் நான்கு தீவினைகள் கசடர கழிபடுதல் ஒருவன் கொடுந்தன்மைகளிலிருந்து மாறினாலன்றியும் தவறுகள் செய்வதை நிறுத்தினாலன்றியும் தன்னைத்தான் ஒருங்கிணைத்து அமைதியுற்றாலன்றியும் மனம் சாந்தமுற்றாலன்றியும் தத்துவ ஞானத்தின் மூலமாக மட்டும் ஆத்மானுபூதியை எய்துவிட இயலாது ஐந்து ஒழுங்கான நடத்தை உண்மையுடைய தவமுடைய உள் தரிசனத்துடன் கூடிய பிரம்மச்சரிய வாழ்க்கையை நடத்தினாலன்றி ஒருவன் இறையனுபூதியை எய்த இயலாது ஆறு பிரேயஸ் விளக்கி புலனுணர்வு மகிழ்ச்சி ஸ்ரேயஸ் நாடுதல் நலம் பயப்பவை பொருட்கள் இரண்டு படித்தரமானவை அதாவது நன்மையானவைகளும் மன ஆகும் முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவை பின்னவை இகலோக பொருட்களின் செயல் தொடர்புடையவை தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இவை இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன ஆலோசித்து அவற்றினுள் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் விவேகமுள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கின்றான் அவிவேகியோ பேராசையாலும் பற்றாலும் மகிழ்ச்சியையே தேர்ந்தெடுக்கின்றான் ஏழு மனத்தையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கி ஆளுதல் உடம்பே தேர் ஆத்மாவே எஜமானர் புத்தியே தேரோட்டி மனதே கடிவாளம் உணர்வுகளே குதிரைகள் உணர்விற்குரிய பொருட்களே அவைகளின் பாதைகள் எவனொருவனுக்கு பற்றுணர்வு மிக்க திறமில்லையோ எவனுடைய மனம் கட்டுப்பாட்டுடன் தடுக்கப்பட இயலாததோ எவனுடைய உணர்வுகள் அடக்கி ஆளப்பட முடியாதவைகளோ தேரோட்டியின் குறும்பு சூழ்ச்சியையுடைய பொல்லாத குதிரையின் செயலை நிகர்ப்ப அவன் தன் பயண இலக்கை ஆத்மானுபூதியை சென்றடையாமல் பிறப்பு இறப்பு என்னும் சுழலுக்கு ஆட்படுகிறான் ஆனால் எவனொருவனுக்கு திறம் உள்ளதோ எவனது மனம் அடக்கி ஆளப்படுகிறதோ எவனது உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ அவன் சாரதியின் நல்ல குதிரையின் செயலை நிகர்ப்ப சேரும் இடத்தை அடைகிறான் அதாவது ஆத்மானுபூதி என்ற நிலையை எய்துகிறான் அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை தனது சாரதியை வழிகாட்டியை போன்ற பற்றுணர்வு திறமுள்ளவனும் தன் மனத்தை கட்டுப்படுத்த கூடியவனும் பிரயாணத்தின் இலக்கான எவற்றினும் மேம்பட்ட எங்கும் நிறை விஷ்ணுவின் கடவுளின் வாசஸ்தலத்தை எய்துகிறான் எட்டு மனத்தூய்மை ஒருவன் தனது பணித்துறை கடமைகளை மன நிறைவுடனும் பற்றின்றியும் செய்தால் மனம் தூய்மையாக்கப்படாது மனம் தூயதாக்கப்படாவிட்டால் அவன் ஆத்மானுபூதியை பெற இயலாது தூய்மையான மனம் ஒன்றினாலேயே விவேகம் நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் ஆற்றல் வைராகியமும் முளைத்து மேலெழும்பி ஆத்மானுபூதிக்கு இட்டு செல்கின்றன ஒன்பது குருவின் இன்றியமையாமை ஆத்ம ஞானமானது எவரொருவரும் தன்னுடைய சுயமுயற்சியால் அடைவோம் என்று ஒரு காலம் நினைக்கக்கூட முடியாத அளவுக்கு சூட்சமமாகவும் அறிவுநிலை கடந்ததாகவும் இருக்கிறது ஆகவே தாமே ஆத்மானுபூதி எய்த பெற்ற மற்றொருவர் அதாவது குருவின் உதவி முழுமையுமாக தீராது வேண்டப்படுகிறது பெரும் உழைப்பாலும் பாடுகளாலும் பிறர் அளிக்க இயலாதவைகளை அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் ஈட்டலாம் ஏனெனில் அவர் தாமே அப்பாதையில் நடந்திருப்பதால் தன் சீடர்களை ஆன்மீக முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்து செல்ல முடியும் பத்து இறுதியாக கடவுளின் அனுகிரகம் மிக மிக முக்கியமான பொருளாகும் கடவுள் எவர் மீதாவது மகிழ்ச்சி உருவாராயின் அவருக்கு விவேகம் வைராகியத்தை அளித்து இக வாழ்வென்னும் பெருங்கடலை தாண்டி பத்திரமாக அவரை அழைத்து செல்கிறார் ஆத்மாவானது வேதங்களை கற்பதனாலோ புத்தியாலோ மிகுதியான புலமையினாலோ பெறப்படுவதன்று ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கின்றதோ அவனாலேயே அது பெறப்படுகின்றது அவனுக்கே அது தனது பண்பை வெளிப்படுத்துகின்றது என்று கடோபி பகர்கின்றது இவ்வாறாக விளக்கு உரையை முடித்ததும் பாபா அப்பெருந்தகையிடம் திரும்பி நல்லதையா உனது பையில் ஐந்து ரூபாயை போன்று ஐம்பது மடங்குள்ள உருவில் ரூபாய் இருநூற்று ஐம்பது பிரம்மம் பண தெய்வம் இருக்கிறது அவற்றை தயவு செய்து வெளியே எடு என்றார் அப்பிருந்தகையும் நோட்டுகளின் கற்றையை தமது பையனின்றி வெளியே எடுத்தார் அவற்றை அவர் எண்ணிய போது அவரது வியப்பிற்குரிய வகையில் ஒவ்வொன்றும் பத்து ரூபாயான இருபத்தைந்து நோட்டுகள் இருப்பதை கண்டார் பாபாவின் எங்கும் நிறை பேரறிவை கண்ணுற்று அவர் மனதுருகி பாபாவின் ஆசிர்வாதங்களுக்காக ஏங்கி அவர் பாதத்தடியில் வீழ்த்தார் அப்போது பாபா அவரிடம் உனது கட்டுப்பிரமத்தை சுருட்டி கொள்க அதாவது கரன்சி நோட்டுகளை உன் பேராசையை முழுமையுமாக விட்டொழித்தாலன்றி மெய்யான பிரம்மத்தை நீ அடைய முடியாது செல்வம் மக்கள் சுபிட்சம் என்னும் கவனங்களால் முழுமையுமாய் கவரப்பட்டிருக்கும் மனதை உடைய மனிதன் அவைகளுக்கான அவனது பற்றுகளையெல்லாம் விட்டொழித்தாலன்றி எங்கனம் பிரம்மத்தை அறிவதை எதிர்பார்க்க முடியும் பற்றெனும் மாயத்தோற்றம் அல்லது பணத்தாசை என்னும் இருமாப்பு பொறாமை என்னும் முதலைகள் நிறைந்த துன்ப பெருநீர் சுழி ஆகும் ஆசைகளை நீத்தவணிக்கே சுழியை கடத்தல் இயலுவதாம் பேராசையும் பிரம்மமும் எதிர் எதிர் துருவங்கள் அவைகள் நிரந்தரமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்கே பிரம்மத்தைப் பற்றிய எண்ணத்திற்கோ தியானத்திற்கோ இடமில்லை பின்னர் எங்கனம் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையும் பரகதியையும் பெற்றிட முடியும் பேராசைக்காரனுக்கு அமைதி இல்லை திருப்தி இல்லை நிலையுறுதி பாடும் இல்லை எல்லளவு பேராசை மனத்தகத்தின் இருப்பினும் கூட சாதனைகள் ஆன்மீக முயற்சிகள் அனைத்தும் பயனற்றவேயாம் தனது கர்மங்களின் விளைவால் அடையவிருக்கும் படத்தின் அல்லது பயனின் ஆசை நின்று விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்புறாமலும் உள்ள நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானமும் கூட பயனில்லை அது அவனுக்கு ஆத்மானுபூதியை பெறுவதில் உதவ இயலாது அகங்காரம் முழுமையும் நிரம்ப பெற்று புலனொறவுப் பொருட்களையே சதா சிந்தித்து கொண்டு இருப்பவனுக்கு குருவின் போதனைகள் கூட பயனற்றவையே மன தூய்மையே அறவே தேவைப்படுகிறது அஃதின்றி நமது ஆன்மீக சாதனைகள் யாவும் பயனற்ற வெளித்தோற்றமும் பகட்டு ஆரவாரமுமே அன்றி பிரிதில்லை எனவே ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த கிரகிக்க இயன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வது நலமாகும் எனது கருவூலம் நிறைந்திருக்கிறது எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும் ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும் என்னை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர வேறெதையும் பேசவில்லை என்று உரைத்தார் ஒரு வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் போது வீட்டை சேர்ந்தவர்களும் அங்கிருக்க நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளியுடன் உபசரிக்கப்பட்டு மகிழ்வேதுவார்கள் அவ்வாறே மசூதியில் அப்போது இருந்த அனைவரும் பாபாவினால் பணக்கார பெருந்தகைக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக விருந்தில் பங்கு கொண்டனர் பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவரும் பாபாவின் ஆசிர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டு சென்றனர் பாபாவின் சிறப்பான குணாதிசயங்கள் தங்களது வீட்டை துறந்து காடுகளில் குகைகளில் துறவி மடங்களில் தனிமையில் இருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பரகதி தேட முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர் மற்றவர்களைப் பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை எப்போதும் அந்தராத்மாவிலேயே தம்மை மறந்து மூழ்கி இருப்பார்கள் சாய்பாபா அவ்வகையை சார்ந்தவர் அல்ல அவருக்கு வீடில்லை மனைவி இல்லை மக்கள் இல்லை சேமை அண்மை உறவினர்கள் யாருமே இல்லை எனினும் அவர் இவ்வுலகத்தில் சமூகத்தில் வாழ்ந்தார் நாலந்து வீடுகளிலிருந்து தமது உணவை அவர் இறந்து உண்டு எப்போதும் வேப்ப வாழ்ந்தார் உலக விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எங்கனம் நடக்க பழக வேண்டும் என போதித்தார் கடவுள் காட்சியை பெற்ற பின் மக்களின் சுபிச்சத்துக்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுகளையோ காண்பதறிது சாய்பாபா இவர்களிலெல்லாம் தலையாயவர் எனவே ஹேமர்பந்த் பின்வருமாறு கூறுகிறார் இத்தகைய அசாதாரணமான அறிவெல்லையை கடந்த விலைமதிப்பற்ற தூய்மையான மாணிக்கக்கள் சாய்பாபா அவதரித்த நாடு ஆசிர்வதிக்கப்பட்டது குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட்டது தூயவர்களாகிய அவர்களின் பெற்றோர் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்